முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். சொல்லுங்க எல்லாரும்.
முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன்.
ஆமென்.
துணி உயர்த்தியும் நன்மைகளை சொல்லுவேன்.
வானம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும் வார்த்தை ஒருபோதும் ஒழியாதே. வானம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும்
வார்த்தை ஒருபோதும் ஒழியாதே.
முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். சொல்லுங்க எல்லாரும். முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். மகத்துவ தேவன் நீரே, சர்வ வல்லமையுள்ளவரும் நீரே. மகத்துவ தேவன் நீரே, வல்லமையுள்ளவரும் நீரே.
சர்வ
ஆதி அந்தம் நீரே, அல்பா ஒமேகா நீரே,
வாழ்நாளெல்லாம் நீர் மாத்திரமே.
சொல்லுங்க. ஆதி அந்தம் நீரே, அல்பா ஒமேகா நீரே, வாழ்நாளெல்லாம் நீர் போதுமே. முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். வானம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும் வார்த்தை ஒருபோதும் ஒழியாதே. வானம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும் வார்த்தை ஒருபோதும் ஒழியாதே.
முழு
உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். ராஜாதிராஜன் இயேசு இம்மானுவேல் நம்முடனே. ராஜாதிராஜன் இயேசு இம்மானுவேல் நம்முடனே. எல்ஷடாய் தேவன் நீரே, என்னை காப்பவர் நீரே, குறையின்றி என்னை நடத்திடுவீரே. எல்ஷடாய் தேவன் நீரே, என்னை காப்பவர் நீரே, குறையின்றி என்னை நடத்திடுவீரே. முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன்.
முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன்.
ஆமென். துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன்.
துணி உயர்த்தியும் நன்மைகளை
ஜீவாதிபதியாம் இயேசு, ஜீவனின் பலனும் அவரே. ஜீவாதிபதியாம் இயேசு, ஜீவனின் பலனும் அவரே. யாருக்கு அஞ்சிடுவேன் நான்? யாருக்கு பயப்படுவேன் நான்? அவரே என் துணையானாரே. யாருக்கு அஞ்சிடுவேன் நான்? யாருக்கு பயப்படுவேன் நான்? அவரே என் துணையானாரே. முழு உள்ளத்தாலும் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். முழு உள்ளத்தாலும் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். முழு உள்ளத்தாலும் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். வானம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும் வார்த்தை ஒரு போதும் ஒழியாதே. வானம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும் வார்த்தை ஒரு போதும் ஒழியாதே. முழு உள்ளத்தாலும் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். சொல்லி எல்லாரும் துதிங்க.
முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தியும்
வாயில திறந்து எல்லாரும் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன்.
2வது சங்கீதம் 8வது வசனம். என்னைக் கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். 10வது வசனம். இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். நம் பூமியில ஒருமனப்பட்டிருந்தால் எந்த காரியத்தை குறித்தும் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தும் ரெண்டு பேர் ஒருமனப்படும் பொழுது அதற்கு பதில் உண்டாகும் என்று அவர் உண்மையாகவே மெய்யாகவே நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அதுபோல பூலோகத்திலே நாம் எவைகளை கட்டுவோமோ, கட்டி ஜெபிக்கிறோமோ, பைண்ட் பண்ணி ஜெபிக்கிறோமோ, எந்த தீமைகளை நாம் அப்படி எதிர்த்து நின்று ஜெபிக்கிறோமோ அது அப்படியே கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று Matt 18:18 முதல் 20 வரை உள்ள வசனங்கள். ஏனெனில் 2 பேர் 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். சில சுமைகள், சில பாரங்கள், அவனுடைய நுகங்கள், சுமைகள் எல்லாம் தோளிலிருந்து ஆண்டவர் விலகும்படிக்கு செய்ய போகிறார். ஏனென்றால் கர்த்தர் நினைத்திருக்கிறபடிதான் நடக்கும். ஆண்டவர் தான் சொல்றாரு, நம்ம எல்லாரும் பைண்ட் பண்ணணும், ஒவ்வொரு யோக்கையும் பைண்ட் பண்ணணும். இனிமேல் அந்த சுமை தோளின் மேல் அழுத்துகிற அவன் சுமை, அவன் நுகம் நம்முடைய தோளில் இருந்து நம் மேல இருக்காது, அது விலகி போகும் என்று சொல்லுகிறார். No more burden, no more yoke என்று சொல்லுகிறார். அதனால நம்ம கட்டி ஜெபம் பண்ணிவிட்டு, ஆண்டவரே நன்றி, அவைகள் கட்டப்பட்டு போனதுக்காக ஸ்தோத்திரம், என் மேல் உள்ள நுகம், அந்த நுகத்தடி சுமை விலகினதற்காக, நீங்கினதற்காக ஸ்தோத்திரம் என்று நாம் சொல்லி இப்படியாய் நம்ம ஜெபங்கள்ல இப்படியே நாம் துதித்து துதித்து, ஏனென்றால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் சாத்தியமாகும். ஆண்டவர் காரியங்களை நிகழ்த்துகிறவர், காரியம் உண்டாகும் என்று சொல்லுகிறார். அது ஒவ்வொன்றும் சம்பவிக்கும்படி செய்கிறார். ஜெபம் உடனே கேட்கப்படுகிற ஒன்று. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் சாத்தியமாகும். மார்க் 9:23 எல்லாம் பாசிபிள் என்று சொல்லி பார்க்கிறோம். All things are possible to me. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடும் என்று சொல்லுகிறார். அதான் இந்த இடத்துல ரெண்டாவது சங்கீதம் 2:8 வசனத்துல நம்ம ஆத்துமாக்களை கேட்கும் பொழுது, நம்ம தேசத்திற்காக கேட்கும் பொழுது, ஏன்னா ஆண்டவர் காட் ஆஃப் யூனிவர்ஸ் இருக்கிறார். அவர் பூமியெல்லாம் என்னுடையது என்று சொல்லுகிறார். அந்த இன்ஹெரிட்டன்ஸை அவர் கிங்டம் பர்பஸுக்காக நாம் ஜெபிக்கும்படி வந்திருக்கிறோம். ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவர் இந்த நாளிலும் அந்த பாரத்தை, அவர் ஆத்ம பாரத்தை கொடுப்பாராக. இன்றைக்கு சிறையில இருக்கிற ஒவ்வொரு சிறையிருப்புல வாழுகிற மக்களும் பாவத்தின் சிறையில, இன்னும் வியாதி என்கிற சிறையில, பிசாசின் கட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு கட்டையும் நம்ம கட்டவிழ்க்கும் பொழுது அது நிச்சயமாகவே அவங்களுக்கு கட்டவிழ்க்கப்பட்டதாய் மாறும். ஜெபம் என்பது இதுதான். ஒவ்வொரு பிரிசன் டோரும் இப்பொழுதே திறப்பதாக என்று சொல்லும் பொழுதே அது திறக்கும்.
நாம் எல்லாரும் அவருடைய கையில இருக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்காக, ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி திங்காக, ஏனென்றால் ஆண்டவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளா நம்ம இருக்கிறோம். அவருடைய ராஜ்யத்தின் விஸ்தாரத்திற்காக ஆத்துமாக்களை கேட்கும் பொழுது அவர் ஆத்துமாக்களை தான் தருவார். எல்லைகளை, ஜாதிகளை அவர் கொடுக்கிறார். அதான் 2வது அதிகாரம் 10வது வசனத்துல பார்க்கிறோம். ராஜாக்களே உணர்வடையுங்கள், Be wise O king, be instructed அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அவங்க எல்லாம் அவங்களுக்கு ஆண்டவருடைய ஆலோசனைகள் அவங்க உணர்வடையும் படிக்கு நியாயாதிபதிகளே என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ராஜாக்களே உணர்வடையுங்கள் என்று சொல்லி எச்சரிக்கையா இருங்க. பூமியின் நியாயாதிபதிகளே நீங்க எச்சரிக்கையா இருங்க, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள் என்று சொல்லி நம்ம கமாண்ட் பண்ணி நம்ம இந்த வார்த்தையின்படி ஜெபிக்கும் பொழுது ராஜாக்களுக்காக, நியாயாதிபதிகளுக்காக, ஜட்ஜஸுக்காக ஜெபம் பண்ணும் பொழுது அப்படியே ஆண்டவர் நம்ம என்ன சொல்லுகிறோமோ அப்படியே ஆண்டவர் நடப்பிக்கிறார். நம்ம அதனால பயத்தோடு கர்த்தரை சேவிப்போம், நடுக்கத்தோடு களி கூறுவோம் என்று இந்த வசனத்துல கூறப்பட்டபடி ஒரு வல்லமையும் நம்மை சேதப்படுத்தாது, ஒரு தீங்கும் நம்மை சேதப்படுத்துவது இல்லை. நுகம் சுமை யாவும் நீங்கும், சகல வல்லமையும் மேற்கொள்ளுவதற்கு அவர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஒன்று உங்களை சேதப்படுத்துவது இல்லை, பாவம் மேற்கொள்ள மாட்டாது, தீமை மேற்கொள்ளுவது இல்லை, பிரச்சனை மேற்கொள்ளுவது இல்லை, எந்த வியாதியும் மேற்கொள்ளுவது இல்லை என்றுதான் வேதவசனம். அந்த வார்த்தையின்படியே நாம் நேரடியாய் ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் அந்த ஆசீர்வாதங்களை தான் நாம் பேச வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அதுதான் கட்டவிழ்க்கப்படும். நம்ம ஆவிக்குரிய கண்களினால நம்ம சுதந்திரிக்க போகிறோம், நம்ம பொசஸ் பண்ண போகிறோம். ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்ற விசுவாசம் கொண்டு ஆவிக்குரிய கண்ணுனால பார்க்கும் பொழுது மாத்திரமே பிசிக்கல் ஐ பார்க்கும் படிக்கு ஆண்டவர் செய்வார். நம் முதலாவது ஆவிக்குரிய கண்கள்ல பார்ப்பதுதான் ஜெபம். ஆவிக்குரிய பாரம், ஆத்தும பாரம், அந்த தரிசனம் நமக்கு காணப்பட வேண்டியது தேவையாயிருக்கிறது.
அதான் சங்கீதம் 9ல எழுந்தருளும் கர்த்தாவே என்று சொல்லி ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். 9வது அதிகாரம் 17 முதல் 20 வரையிலும் வாசிக்கும் பொழுது, ஆண்டவர் தேவனை மறக்கிற எல்லாரையும் நரகத்திலே தள்ளுவேன் என்று சொல்லி இருக்கிறார். துன்மார்க்க தேவனை மறக்கிறவங்க நரகத்துல தள்ளப்படுவாங்க. எளியவர்கள் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. நம்முடைய நம்பிக்கை நம் ஆவியில எளிமை உள்ளவர்களாய் தாழ்மை உள்ளவர்களாய் நாம் ஜெபிக்கும் பொழுது, நம்முடைய நம்பிக்கை விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது ஒருபோதும் அது கெட்டு போவது இல்லை. கர்த்தர் எழுந்தருளுவார். மாம்சம் பலன் கொள்ளாதபடிக்கு செய்யும். எழுந்தருளும் கர்த்தாவே, எழுந்தருளும். மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும். ஜாதிகள் உம்முடைய சமூகத்தில் நியாயம் தீர்க்கப்பட கடவர்கள். அவர்கள் தங்களை மனுஷதான் என்று அறியும்படி அவர்களுக்கு பயமுண்டாக்கும் கர்த்தாவே என்று சொல்லி இதெல்லாம் நான் வார்த்தையை அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி ஜெபிக்கிற ஜெபங்களாயிருக்கிறது. நாம் வார்த்தைகளை அறிக்கை பண்ணி ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் ஒவ்வொன்றையும் அப்படியே நிகழ பண்ணுகிறார். ஆதலால் நம்ம மிகவும் ஆண்டவருடைய சமூகத்துல கர்த்தர் கொடுத்த வாஞ்சை ஆவியானவருக்கு ஒத்த வேகத்தோடு அந்த வாஞ்சையோடு ஆண்டவரே எங்களுக்குள்ளே கொடுத்திருக்கிற நல்வாஞ்சை, நல்வாஞ்சை என்று சொல்லும் பொழுது தேசத்துக்கு அடுத்த காரியத்துல தேசம் அனைத்திலும் ஆண்டவர் நிர்ணயித்த காரியங்கள் தான் நடக்கும், நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்ற வார்த்தையை இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும். தேசம் மேலும் நிறப்பட்ட யோசனை சகல ஜாதிகள் மேலும் நீட்டப்பட்டிருக்கிற கையும் இதுவே. சேனைகளின் கர்த்தர் இப்படி நிர்ணயித்திருக்கிறார், யார் அதை வியத்தமாக்குவான்? கர்த்தருடைய கை நீட்டப்பட்டிருக்கிறது, யார் அதை திருப்புவான்? ஆண்டவருடைய சமூகத்துல விண்ணப்பங்களோடு துதிகளோடு ஸ்தோத்திரங்களோடு நாம் தைரியமாய் எப்பொழுதும் துதித்து மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து இப்பொழுதும் ஆவியிலே நிரம்புவோம். அந்நிய பாஷைகளை பேசி ஜெபிக்க ஜெபிக்க ஒவ்வொரு நுகமும் ஒவ்வொரு சுமையும் உங்கள் தோளின் மேல் அழுத்துகிற காரியம் எதுவாயிருந்தாலும், சுற்றிலும் என்னென்ன எதிரடையான கிரியை உண்டோ அத்தனையும் அடங்கடிக்கப்படும். அந்நிய பாஷை பேசுதல் மட்டுமே இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல். அந்நிய பாஷை ஜெபம் தனக்குத்தானே ஒரு பக்தி விருத்தியை உண்டாக்குகிறது. கர்த்தர் அறிய பேசுகிறான், கர்த்தர் அதற்கு வியாக்கியான அர்த்தத்தையும் கொடுக்கிறவராயிருக்கிறார். அந்நிய பாஷை ஜபம்தான் ஒரு மனிதனுடைய ஆவி மனிதன் ஆறுதலோடு கட்டி எழுப்பப்படுவதற்கு உதவியானது. முதலாவது அந்நிய பாஷை ஜபம்தான் கட்டுகளை அறுக்கிற ஜபம். முதலாவது சகலவித ஆறுதலும் கிடைக்கிற இடம் ஆவியில் நிறைந்து ஜெபிக்கிற அனுபவம்தான். ஆவியானவர் குள்ளே நிரம்ப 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 அங்கே விடுதலை உண்டு, விடுதலை இருக்கும், தேவனுடைய பிரசன்னம் இருக்கும். துதித்து ஆராதிக்கும் பொழுது தேவனுடைய பிரசன்னம் அற்புதம். அடுத்ததாக அந்நிய பாஷை ஜெபம், வார்த்தைகளை அறிக்கை பண்ணி வார்த்தையின்படி ஆத்தும பாரத்தோடு விசுவாசித்து ஜெபிப்பது. ஆண்டவர் நமக்குள்ளே நல்வாஞ்சைகளை கொடுத்து விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வாஞ்சை குறையக்கூடாது. ஆண்டவர் வாஞ்சியை கொடுத்தத நாம் அதிகப்படுத்திக் கொள்வோமா? விசுவாசத்தை அதிகப்படுத்தி கொண்டு ஆண்டவரே ஆத்தும பாரம், ஆத்தும பாரம் அழுகிற ஜனங்களுக்காய் நாங்கள் ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்கிறோம், விண்ணப்பிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீ ராஜாக்கள் உணர்வடையும் படிக்கு அப்பா நீ அவர்களெல்லாம் எச்சரிக்கையா இருக்கும் படிக்கு அப்பா கூறப்பட்ட அந்த வார்த்தையின் படி நாங்கள் இப்பொழுதே ஆண்டவரே ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்களாக, அழிவு நிறுத்தப்படுவதாக. தடைகள் நிமித்தம் சோர்ந்து போகக்கூடாது. சோர்ந்து போகாதபடிக்கு ஜெபிக்கும் பொழுது நம் ஆவியிலே விழிப்பாய் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டியது அவசியம். அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஜெபத்திலே விழிப்பாய் இருக்க வேண்டும். இப்பொழுது அந்நிய பாஷை ஜெபத்துல நாம் நிரம்பி ஜெபிப்போம். ஓ thank you Holy Spirit. ஒவ்வொருவரை நிரப்புவீராக. இந்த ஜெப வேளை ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, ஓ ஷீடா மாரா மாரா கலபகாசியா, பரிசுத்தாவினால் உண்டானதான சந்தோஷத்தின் நிறைவாய் இருக்கிறதப்பா. இது விடுதலையின் பிரசன்னத்தோடு ஒரு கலபகந்தரோ ஷலவைக்கபரியா கலபா, கட்டுகளோடு காவல்களோடு அல்ல. ஓ கட்டுகளை அறுத்து விட்டு சுமைகள் அழுத்தங்கள் எல்லாம் நீங்கி போவதை இப்பொழுதே உணருவார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. அட்டகே ஷிகுடபமலபிகுடரப கலவரப ரிமனக சந்துரப கந்தலப லேபரபோ ஷரபிகா துரையா கலபரப சண்டாலரியா. Thank you, thank you, thank you, Jesus. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. சத்தியம் உங்களை விடுதலையாக்கி கொண்டிருக்கிறது. சத்திய வார்த்தைகளை நாம் சொல்ல சொல்ல சத்திய வார்த்தைகள் யதார்த்தம் நிறைந்தவைகள். வார்த்தையின்படி நாம் டிக்ளேர் பண்ணும் பொழுது, வேர்ட் டிக்ளரேஷன் பண்ணி நாம் ஜெபிக்கும் பொழுது, வார்த்தைகளை கொண்டு எதை நம்ம கட்டுகிறோமோ அவை கட்டப்பட்டு போகும். தீமையின் ஆவி, அந்தகார ஆவி, பொல்லாத ஆவி, நோயின் கூறுகள் இன்னும் எவைகளெல்லாம் மேற்கொள்ளக்கூடாதோ அவைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே பைண்ட் பண்ணி பாதாளத்துக்குள்ளே தள்ளுண்டு போய் என்று கட்டளை கொடுக்கிறோம். அவைகளெல்லாம் பவுண்ட் பண்ணப்பட்டதற்காக நன்றி. உம்முடைய ரட்சணியத்தின் வல்லமையை நாங்கள் கட்டவிழ்க்கிறோம், பேசுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. குணம் அளிக்கிற வல்லமை, அற்புதமான வல்லமை இப்பொழுதே கட்டவிழ்க்கிறோம். உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. பிசாசினாவினாலே அகப்பட்டு இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் ஒவ்வொருவருக்கும் கட்டவிழ்த்தலை கூறி விடுவிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. அப்படியே விடுதலை உண்டாவதற்காக நன்றி, அற்புதம் நடப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.